theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக உடைய உட்கட்சி பிரச்சனைகள் உச்சகட்டத்தில் இருப்பதால கட்சிக்காரங்களே தனக்கு வேலை செய்ய தயாரா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மட்டுமல்லாம, theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்த ஆள் இல்லாததாலும் அப்படியே இருந்தாலும் தாங்க செலவழிக்க தயாரா இல்லை அப்படின்ற ஒரு அதிமுக நாம இப்போதைக்கு எடப்பாடி அவர்களுடைய அணியினரை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பா தேனியில அமமுக சார்பா நடந்த பொதுக்கூட்டத்துல OPS டிடிவியோடைய அணியில சேருவதற்கு அதிமுகவை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு முக்கிய காரணத்தை முன் வச்சிருந்தாரு. அப்படி ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியினரும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை தேர்ந்தெடுப்பதற்கும் கூட்டணி கட்சிகளை தேர்ந்தெடுத்தாலும் எந்த வேட்பாளரை எந்த பகுதியில் நிறுத்தினா தங்களுடைய வெற்றி வாய்ப்பை பெற முடியும் அப்படின்ற ஒரு தீவிரமான வேலையில ஈடுபட்டு வர்றாங்க. theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, தற்போது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, தாங்களுக்கு ஏதும் பெரிதளவில் செய்யவில்லை அப்படின்ற theni மக்களுடைய கருத்துக்களையும் நம்ம கேட்க முடிஞ்சது. சரி, இப்போ அரசியல் கட்சிகளுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக நாம இப்போதைக்கு எடப்பாடி அவர்களுடைய அணியினரை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பா தேனியில அமமுக சார்பா நடந்த பொதுக்கூட்டத்துல OPS டிடிவியோடைய அணியில சேருவதற்கு அதிமுகவை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு முக்கிய காரணத்தை முன் வச்சிருந்தாரு. அப்படி சொன்ன உடனே அந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சி நிர்வாகிகளை அப்போ OPS இது வரைக்கும் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அது உண்மை இல்லையா அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் கட்சிக்குள்ள பேசக்கூடியதை நம்ம பார்க்க முடிஞ்சது. OPS அவருடைய மகன் தற்போது இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் குமார் இந்த தேர்தலில் போட்டியிட்டா பெரும்பாலும் ஓட்டுகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும், OPS AMMK மற்றும் பாஜகவுடன் கூட்டணி வச்சு தன்னுடைய மகனை மீண்டும் எம்பியா ஜெயிக்க வச்சிடலாம் அப்படின்ற ஒரு வேலைகளில் ஈடுபட்டு வர்றதாகவும் பேசப்படுது அந்த கட்சியுடைய வட்டாரங்கள்ல. ஒருவேளை OPS மற்றும் டிடிவி தினகரன் இணைந்து டிடிவி தினகரன் theni மாவட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டா திமுகவுக்கு பெறக்கூடிய வாக்கு எண்ணிக்கை என்பது பெரும்பாலும் சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட உள்ளதாகவும், இதனால் டிடிவி தினகரன் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள பேசப்படுது. அப்போ திமுக சார்பாக வேலை செய்வதற்கு ஆள் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல்ல ஏற்கனவே தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர்களுக்கிடையான பெரும் உட்கட்சி விவகாரமானது உச்சகட்டத்துல இருக்கு, இவங்க எங்க வேலை செய்ய போறாங்க அப்படின்ற திமுக கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பும் ஏற்பட்டிருக்கு. திமுக சார்பில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் போட்டியிடுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் பொழுது வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தங்கத்தமிழ்ச்செல்வன் அவருடைய பெயர் தான் அடிபடுது. ஆனா தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களோ இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாரா இல்லைனோ, அதற்கு காரணமா தான் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சதாலும், அது மட்டும் இல்லாம தற்போது இருக்கக்கூடிய theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக உடைய உட்கட்சி பிரச்சனைகள் உச்சகட்டத்தில் இருப்பதால கட்சிக்காரங்களே தனக்கு வேலை செய்ய தயாரா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மட்டுமல்லாம பணம் செலவழிப்பது போன்ற பல்வேறு குழப்பத்தில் இருக்கிறதா தங்க தமிழ்ச்செல்வன். theni திமுக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் காரணமாக theni மாவட்டத்தை இல்லாம மதுரையை சேர்ந்த ஒரு பிரபலமான ஆளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக களமிறக்க தயாராக இருப்பதா அந்த கட்சி சார்பாக பேசப்படுது. தேனியில் திமுக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் இருக்கட்டும், ஒருவேளை கூட்டணி கட்சியான Congress உக்கு சீட் கொடுத்தா வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா திமுக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குளறுபடிகள் காரணமா வேலை சரிவர நடக்காதுன்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இதனால திமுக மற்றும் திமுக உடைய கூட்டணி கட்சி சார்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் அப்படின்றது அரசியல் வட்டாரங்கள்ல பெரிதும் பேசப்படுது. ஆனா திமுகவுடைய தலைமையோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதோடைய கூட்டணி சார்பா எந்த வேட்பாளர் போட்டியிடுறாங்களோ அவங்க ஒருவேளை தோல்வியை சந்தித்தால் உடனடியாக அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளருடைய பதவி என்பது உடனடியாக பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இந்த அறிவிப்பு ஏற்கனவே திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைகள் உச்சக்கட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அறிவிப்பு இரு மாவட்ட செயலாளர்களையும் வேலை செய்ய வைக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேனியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் களமானது அனைவரையும் உற்று கவனிக்க வைக்கக்கூடிய ஒரு தேர்தல் களமாக பார்க்கப்படும் என அரசியல் வட்டாரங்கள்ல எதிர்பார்க்கப்படுகிறது.